திருச்சிற்றம்பலம். திருத்தங்கல் அருள் தரும் ஸ்ரீ மீனாட்சி உடனமர் ஸ்ரீ கருநெல்லிநாதர் சுவாமி திருவடிகள் போற்றி. திரு ஞானசம்பந்தர் அருளிய மூன்றாம் திருமுறை சீர்காழி பதிகம். திருக்கழுமலம். திருச்சிற்றம்பலம். சுரருலகு நரர்கள் பயில் தரணி தளம் முரண் அழிய அரணமதில். சுரர் உலகு நரர்கள் பயில் தரணி தளம் முரண் அழிய அரணமதில். முப்புரம் எரிய விரவு வகை சரவிசைகொள் கரம் உடைய பரமன் இடமாம். வரம் அருள வரன் முறையின் நிரல் நிறைகொள் வரு சுருதி சிர உரையினால் பிரமன் உயர் அரண் எழில்கொள் சரண இணை பரவ வளர் பிரமபுரமே பிரமபுரமே. தானுமிகு ஆண் இசைகொடாணுவியர் பேணுமது காணும் அளவில் கோணு நுதல் நீள் நயனி கோன் இல் பிடி மாணி மது நாணும் வகையே. ஏனுகரி பூணலிய ஆண் இயல்கொள் மாணிபதி சேன் அமரர்கோன் வேணுவினை ஏணி நகர் காணில் திவி காண நடு வேணுபுரமே வேணுபுரமே. பகல் ஒளிசை நகமணியை முகை மலரை நிகழ் சரண அகவு முனிவர்க்கு அகலமளி சகல கலை மிக உரைசை முகம் உடைய பகவன் இடமாம். பகைகளையும் வகையில் அருமுக இறையை மிக அருள நிகர் இல் இமையோர் புக உலகு புகழ் எழில் திகழ நிகழ் அலர் பெருகு புகலி நகரே புகலி நகரே. அங்கன்மதி கங்கை நதி வெங்கண் அறவங்கள் எழில் தங்கும் இதழி துங்கமலர் தங்கு சடை அங்கி நிகர் எங்கள் இறை தங்கும் இடமாம். வெங்கதிர் விளங்கு உலகம் எங்கும் எதிர் பொங்கெரி புலன்கள் களைவோர் வெங்குரு விளங்கி உமை பங்கர் சரணங்கள் பணி வெங்குருவதே வெங்குருவதே. ஆண் இயல்பு காணவன வான இயல் பேணி எதிர் பானமலை சேர் தூணி அற நாணி அற வேணு சிலை பேணி அற நாணி விசயன் பாணி அமர் பூண அருள் மானு பிரமாணி இடம் ஏணி முறையில் பாணி உலகால மிகை ஆணின் மலி தோணி நிகர் தோணிபுரமே தோணிபுரமே. நிராமய பராபர புராதன பராவு சிவராக அருள் என்று இராவும் எதிராயது பராய் நினை புராணன் அமராதிபதியாம் அராமிசை இராத எழில் தராய் அற பராயண வராக உருவா தராயனை வீராயெரி பராய் மிகுதராய் மொழி வீராயபதியே வீராயபதியே. அரணை ஒரு முரணர் பலர் மரணம் வர இரணமதில் அறம் அழிபடை கரம்பி சிறி வீரகன் அமர் கரணன் உயர் பரன் நெறிகொள் கரணதிடமாம். பரவு அமுது விரவ விடல் புரளம் ஓரும் அறவை அரிசிரம் அரிய சிரமரண சரணமவை பரவயிர் கிரகம் அமர் சிரபுரம் அதே சிரபுரம் அதே. அறம் அழிவு பெற உலகு தெரு புயவன் விரல் அழிய நிறுவி விரல் மா மறையின் ஒளி முறை முரல் செய் பிறைய ஏரின் உற அருளும் இறைவன் இடமாம். குறைவில் மிக நிறைதை ஒளி மறையமர நிறையருள முறையோடு வரும் புறவன் எதிர் நிறை நிலவு பொறையன் உடல் பெற அருளும் புறவம் அதுவே புறவம் அதுவே. விண்பயில மண்பகிரி வன்பிரமன் என் பெரிய பண்படை கொள்மால் கண்பறியும் ஒன்பொழிய நுண்பொருள்கள் தன் புகழ் கண்டன் இடமாம். மண்பறியும் ஒன்பொழிய நுண்புசகர் புண்பயில விண்படர சண்பை மொழி பண்ப முனி கண்பலிசை பண்புகளை சண்பை நகரே சண்பை நகரே. வாலி உரை வேலம் நிகர் பால் அமணர் சூழும் உடலாளர் உணரா ஏழின் இசையாளின் மொழி ஏழையவள் வாழும் இறை தாழும் இடமாம். கீழிசைகொள் மேல் உலகில் வாழரசு சூழரசு வாழ அரணுக்கு ஆழிய சில்காழி செய்ய ஏழ் உலகில் ஊழி வளர் காளி நகரே காளி நகரே. நச்சரவு கச்சையன சைச்சமதி உச்சியின் மிசை சொருகையால் மெய்ச்சிரம் அனைச்சுலகில் நிச்சம் இடு பிச்சை அமர் பிச்சனிடமாம். மச்ச மதம் நச்சி மத மச்சிறுமியை செய்தவ அச்ச விரத கொச்சை முற வச்சர் பணி அசுரர்கள் நச்சுமிடை கொச்சை நகரே கொச்சை நகரே. ஒழுகல் அரி அலிகலியில் ஒளி உலகு பலி பெருகு வலியை நினையா முழுதுடலின் எழுமயிர்கள் தழுவும் முனி குழுவினோடு கெழுவு சிவனை தொழுதுலகில் இழுகும் மலம் அழியும் வகை கழுவும் உரை கழுமல நகர் பழுதில் இறை எழுதும் மொழி தமிழ் விரகன் வழிமொழிகள் மொழிதகையவே. ஒழுகல் அரிதழிகளில் ஒளி உலகு பழி பெருகு வழியை நினையா முழுதுடலின் எழுமயிர்கள் தழுவும் முனி குழுவினோடு கெழுவு சிவனை தொழுதுலகில் இழுகும் மலம் அழியும் வகை கழுவும் உரை கழுமல நகர் பழுதில் இறை எழுதும் மொழி தமிழ் விரகன் வழிமொழிகள் மொழிதகையவே. பழுதில் இறை எழுதும் மொழி தமிழ் விரகன் வழிமொழிகள் மொழிதகையவே மொழிதகையவே. திருச்சிற்றம்பலம். திருஞானசம்பந்தர் மலரடிகள் போற்றி போற்றி.